மகாபெரியவாச்சரணம். வெற்றி பெறுவது அப்படிங்கிறது வந்து எல்லோருக்குமே எளிதா அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இல்லைங்க ரொம்ப கஷ்டங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எப்படின்னு பார்த்தா எல்லோருக்குமே வாய்ப்புகள் கிடைக்கத்தான் செய்கின்றன. அந்த வாய்ப்புகளை சரியாக யார் பயன்படுத்தி கொள்கிறார்களோ அவர்கள் வெற்றியாளர்களாக மாறுகிறார்கள். இப்போ இந்த வெற்றியாளர்களாக மாற முடியவில்லை அப்படின்னு சில பேர் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அவங்க ஏன் அந்த நிலைமையில இருக்காங்க அப்படின்னா ஒரு சின்ன விஷயந்தாங்க. முடிவெடுக்கக்கூடிய ஒரு விஷயம். எந்த ஒரு நிலையிலும் சரியான முடிவை நாம் எடுக்க வேண்டும். இதுவா அதுவா, இப்படி செல்லலாமா அப்படி செல்லலாமா, இதை செய்யலாமா செய்ய வேண்டாமா, இப்படி ரெண்டு விஷயம் நம்ம முன்னாடி நிற்கிது. அப்ப அந்த சமயத்துல நாம என்ன முடிவு எடுக்கிறோம் அப்படிங்கிறதான் ஒரு விஷயம். அதுக்கு அழகா ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு நாள் வந்து ஒரு சிறுத்தை பசியோட இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஒரே ஒரு அந்த பக்கம் ஒரு மான் போகுது. ஆஹா, இந்த மான் ரொம்ப அழகா இருக்கே, இது பிடிச்சி சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினச்சி அது எந்திரிக்கலாம்னு நினைக்கிறப்ப அப்போ பார்த்தா இன்னொரு மானும் அந்த பக்கம் வந்துட்டு இருக்கு. ஒரு மானு கருப்பு மான், அது புள்ளி மானா இருக்கு. இன்னொன்று மான் அப்படியே பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு, அது இன்னும் நல்லா கொழு கொழுன்னு இருக்கு. சரியா? இப்போ இந்த ரெண்டு மானை பார்த்தோன்னா அதுக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த கொழு கொழுன்னு இருக்கிற மானை நம்ம பிடிச்சி சாப்பிட்டா நம்மளுக்கு பசி ஆறிடலாம், அந்த மானை எதுக்கு பிடிக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இது என்ன பண்ணும், அப்படி மெதுவாக சத்தம் போடாமல் நடந்து போகும் இல்லையா? இப்போ ரெண்டு மானுமே மலையடி வாரத்தில் தான் மேய்ஞ்சிட்ருக்கு. இப்போ சிறுத்தை என்ன பண்ணுது, ரொம்ப எச்சரிக்கையாக அந்த மலையடி வாரத்துக்கு பக்கத்தில் போகுது. ஆனால் எதை போய் பிடிக்கணும் அப்படின்னு அது முடிவு செய்யலை. அதுக்கு தோன்றது என்ன அப்படின்னா, இதை சாப்பிடலாம் அப்படின்னு தோணுது. இருந்தாலும் அந்த மானையும் விடக்கூடாது, அதையும் நம்ம சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு அதுக்கு இருக்குது. இதை பிடிக்கலாமா அதை பிடிக்கலாமா, இப்படி ஒரு மனநிலைமையிலே போய்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் இந்த சிறுத்தையை ரெண்டு மானும் பார்த்துருச்சுங்க. பார்த்துட்டு சும்மா இருக்குமா, வேகமாக ஓடுது. மான் ஓடுனா எவ்வளோ வேகமாக ஓடும், அதை விட சிறுத்தை இன்னும் வேகமாக ஓடும், அது வேற விஷயம். இப்போ என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த ரெண்டுமே ஒரே இடத்துல இருக்கக்கூடிய இடது பக்க பாதையில் ஒன்று இருக்குது, வலது பக்க பாதை ஒன்று இருக்குது. ஆளுக்கு ஒரு பாதையில் போயிடுறாங்க. இப்போ சிறுத்தை அந்த பிரியக்கூடிய அந்த இடத்துக்கு வந்துருச்சுங்க. இப்போ எதை துரத்தலாம் அப்படின்னு ஒரு செகண்ட் தாங்க தயங்கி நிற்கிது. சரி, கருப்பு மானை துரத்தலாம், அது வந்து அதனோட இறைச்சி சுவையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை முடிவு பண்ணிட்டு கருப்பு மானை துரத்த போகுதுங்க. ஆனால் அதுக்குள்ளே என்ன ஆச்சு, அது போய் ரொம்ப தூரம் ஆகி போயிடுச்சு. ஆஹா, சரி இது போயிடுச்சு, இது வேகமாக ஓடக்கூடியது போல இருக்கு, சரி அதை பிடிக்க முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், பசி வேறு அதிகமாயிருச்சு, சரி புள்ளிமானையாச்சும் நம்ம பிடிக்கலாம், அதால் அவ்வளோ சீக்கிரமாலாம் ஓட முடியாது அப்படின்னு நினச்சிட்டு திரும்ப அதே மாதிரி எதிர்பாதையில் ஓடுது. ஆனால் புள்ளிமான் எப்போ பஞ்சா பறந்து போயிடுச்சுங்க. இது போல தாங்க நம்மளும் ஒரு விஷயத்துல முடிவெடுக்கிறதுல தயக்கம் காட்டுறோம். கிடைத்ததை என்ன பண்றோம், அப்படியே இழஞ்சிட்டு போயிடும். அந்த கிடைத்தது எங்கேயோ போயிடுது. ஏன்னா ஒரு நிமிஷம் காட்டக்கூடிய அந்த தயக்கம், அது என்ன பண்ணுவாங்க வெற்றியாளர்கள் அந்த வாய்ப்பை உபயோகப்படுத்திக்குவாங்க. அப்ப நம்மளும் இந்த சிறுத்தை மாதிரி தான் இருக்கும். எத்தனை பேர் பாருங்க, எவ்வளவோ வாய்ப்புகள் வந்திருக்கும். ஆஹா இதை பண்ணிருக்கலாமா அதை பண்ணிருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தப்பான முடிவு எடுத்திருப்போம். அப்புறம் இப்போ யோசிப்போம், ஆஹா நம்ம அப்படி பண்ணியிருக்கணும், இது செஞ்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருப்போம், இதை செஞ்சிருந்தா இன்னும் நல்லா பெரிய ஆளாக வந்திருக்கலாம், இதை செஞ்சிருந்தா இன்னும் நல்லா படிச்சிருக்கலாம். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் நமக்கு தோணிக்கிட்டே இருக்கும். ஆக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக நாம் பயன்படுத்த வேண்டும். அதுக்கு என்ன வேணும் அப்படின்னா எண்ணத்தில் தெளிவு வேண்டும். சரியானது எப்பவுமே அந்த விஷயத்த செய்யணும். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா சாதாரணமாக ஒரு விஷயத்த செய்யறதுக்கு கூட இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா, இது வேணுமா அது வேணுமா, இப்படி வேணுமா அப்படி வேணுமா, நிறைய யோசிப்பாங்க. அப்படி யோசிச்சு யோசிச்சே என்ன ஆக போகுது, முக்கியமான இந்த முடிவுகள் எடுக்கக்கூடிய நேரத்திலும் மனமானது என்ன ஆகும், அலைபாஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த அலைபாயக்கூடிய நேரத்தில் அந்த வெற்றி வாய்ப்பு நம்மிடமிருந்து வேற ஒருத்தவங்களுக்கு போயிடும். அப்போ அதை தடுக்கணும் அப்படின்னா எப்பொழுதுமே திடமான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு நம்ம குழந்தைகளுக்கு அந்த பழக்கத்தை கொண்டு வரணும். ஏன் அப்படின்னா நம்ம கிட்ட தான் இந்த தவறு இருக்கு, அடுத்து நம்ம குழந்தைகளிடம் இந்த தவறு அங்கே போயிடக்கூடாது. அவர்களாவது தெளிவான முடிவு எடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல அந்த முடிவு எடுக்கக்கூடிய திறனை வந்து அவர்களிடம் வளர்க்க வேண்டும். அப்போ என்ன பண்ணணும், சின்ன பிள்ளையிலிருந்தே அவர்களாக முடிவெடுக்க வேண்டும். எப்போ நம்ம என்ன பண்றோம், பிள்ளைங்களை ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு நம்மளே எல்லா முடிவும் எடுத்துடுறோம். அப்போ முக்கியமான நேரங்கள் அவர்களுக்கு அந்த முடிவு எடுக்க தெரியல. அடுத்தவங்க சொல்லி சொல்லி செஞ்சு செஞ்சு கடைசி அந்த முடிவு எடுக்க தெரியாமல் வெற்றி வாய்ப்புகளை இழந்து விடுகிறார்கள். அப்போ எத்தனையோ பேர் வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கிறார்கள் அப்படின்னா எல்லாவற்றுக்குமே யார் காரணங்க? பெற்றோர்களாகிய நாம் தாங்க காரணம். அவர்களுக்கு எல்லா விதமான தன்னம்பிக்கை தரக்கூடிய விஷயங்களை நாம் தந்துவோமா? அவர்களுக்கு முடிவெடுக்கக்கூடிய அந்த திறனை கற்று தந்துவோமா? தோல்வியை எதிர்கொள்ளக்கூடிய அந்த திறனை நாம் சொல்லிக் கொடுத்தோமா அப்படின்னு யோசிச்சோம் அப்படின்னா எல்லாவற்றிலுமே நாம் தலை குனிந்து நிற்பவர்களாகத்தான் இருப்போம். இதையெல்லாம் செஞ்சிருந்தா இன்னைக்கு எத்தனை பேர் வேலை இல்லைன்னு சொல்லி கஷ்டப்படுறவங்க, குறைந்த சம்பளத்தில் வேலை பார்த்துட்டு ஏதோ நம்ம இதையாச்சும் செய்யறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கத்தோடு இருக்கிறவங்க அப்படிலாம் இருக்காங்க இல்லையா? அவர்கள் இல்லாமலே இருந்திருப்பார்கள். அவர்கள் அனைவருமே இன்று உயர்ந்த நிலையில் இருந்திருப்பார்கள். அப்ப இந்த ஒரு நிலை மாறணும் அப்படின்னா இனியாவது நாம் நம் குழந்தைகளுக்கு அந்த முடிவெடுக்கக்கூடிய திறனை நல்லா கொண்டு வரணும் அப்படிங்கிறத முக்கியமான விஷயம். மகாபெரியவாச்சரணம்.